சுந்தரராஜ் அவர்களை நான் பேச கூற தவறிவிட்டேன். ஏனென்றால் பத்திரிகையில் இருந்த நபர்களை படித்துக் கொண்டேன், அதில் அவருடைய பெயர் இல்லை. அவர் ஒரு அற்புதமான மனிதர் என்றால் மிகையாகாது. தனது தொழிலை விட்டுவிட்டு இங்குள்ள வேளாண்மை, முக்கியமாக தென்னை மர உற்பத்தியாளர்களுக்கு உதவ வேண்டும் என்று கொண்டு ஒரு தென்னீரா என்ற பானத்தை இன்ட்ரடியூஸ் செய்து அது உலகம் பூராவும் பரவ செய்து கொண்டிருக்கும் திரு சுந்தரராஜ் அவர்கள். அது மாத்திரமில்லை, நீங்கள் பல்லடத்தில் வந்து திருப்பூரில் கோயம்புத்தூரில் மழை பெய்யலாலும் பல்லடத்தில் மழை பெய்யும். ஏன்னா அவருடைய மர நடுவு அத்தனை சக்தி வாய்ந்தது. அந்த மர நடுவுக்கு அப்புறம் தான் பல்லடத்தில் தள்ளி பஞ்சமே இல்லை. விவசாயிகளெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கு அது முழு முழு காதலன் திரு சுந்தரராஜ் அவர்கள். அவர்களை பற்றி நான் பேசப்படுறதுக்கு மன்னிப்பு கோரி அவருக்கு பாராட்டலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துரை வழங்க அவிநாசி ஆலயம் ஸ்ரீ சு சிவகுமார் குருக்கள் ஐயா அவர்கள்.
சபையோர் அனைவருக்கும் பணிவார்ந்த வணக்கங்கள், நன்றிகள். நாங்கள் எமக்கு இறைவன் படைத்திட்டான், அவிநாசியப்பருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பினை அளித்தார். நாம் இத்துறையில் நமது நாகராஜ் சொன்ன போல ஒழுக்கத்தை கடைபிடித்து நாங்கள் மேம்பட்டு வந்தோம். இந்த நிலையிலே அவிநாசியப்பருக்கு ஆலய கும்பாபிஷேகம் நான் 1980இல் எனக்கு தெரிய ஒரு முதல் கும்பாபிஷேகம், 4 கும்பாபிஷேகத்தில் பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் அருளினார். அதிலே 2008இலும் தற்போது 2024 2 கும்பாபிஷேகத்தையும் சக்திவேல் ஐயா அவர்கள் தலைமை தாங்கி மிகச்சிறப்பாக நடத்தி கொடுத்தார். அதற்கு என்ன காரணம்? அரிய பொருளே அவிநாசியப்பா. மாணிக்க வாசகர் சொன்னது போல் அவன் அருளால் அவன்தால் வணங்கின்னு இந்த காரியத்தை இவர்கிட்ட விட்டாதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு அமைந்தது அவிநாசியப்பரே அமைந்த மாதிரி அவர் கொடுத்த வரத்தின் மூலம்தான் விழாவினை மிக சிறப்பாக நடத்த முடிந்தது. இந்த நூலாசிரியர் அவருடைய தந்தை சோமசுந்தரம் ஐயா அவர்கள் அவிநாசி கோயிலின் நீண்ட தொடர்புடையவர். அதுபோல் ராமகிருஷ்ணனும் நீண்ட நாளாக திருக்கோயிலுக்கு வருவார்கள். அவர் ஏற்கனவே ஒரு ஒளிப்பேழை ஒன்று அவிநாசியப்பர் தலபுராணத்தை வெளியிட்டுள்ளார்கள். இது சொன்ன பொழுது கண்டிப்பாக அப்படின்னு சொன்னோம். அவர் இந்த அரிய நூலினை வெளியிட்டுள்ளார்கள். மேடையில் உள்ள அனைவருக்கும் அவிநாசியப்பர் திருவருளால் பெருவாழ்வு வாழ அவிநாசியப்பர் திருவடிகளை வணங்கி போற்றி வணங்குகிறோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்கு வாழ்த்துரை வழங்க வருபவர் அவிநாசி ஆலயத்தின் சிவாச்சாரியார் ஸ்ரீ மூவி ஆரூர சுப்பிரமணிய சிவாச்சாரியார் அவர்களை அன்போடு அழை.
திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர் பெருமக்களுக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவினை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற கம்பன் கழகத்தை சார்ந்த அன்பர்களுக்கும், இந்த அற்புதமான அவிநாசி திருத்தலத்தினுடைய தல புராணத்தை வெளியிடுவதற்காக வருகை புரிந்துள்ள உச்ச நீதிமன்ற நீதியரசர் அவர்களுக்கும், எங்களுடைய திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பத்மஸ்ரீ சக்திவேலையா அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்வை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர் பெருமக்களுக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஒரு அற்புதமான நிகழ்விலே இன்று பங்கு பெற்ற ஒரு ஆனந்த நிலையிலே நாமெல்லாம் அமர்ந்துள்ளோம். பொதுவாகவே பாரத தேசம் சிறந்த தேசமாக விளங்கக்கூடியது. நீங்களாம் திருப்பூரில் இருக்கீங்க. திருப்பூரை திருப்பி பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய நகரமாக உலகம் அனைத்தும் பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில பாரத தேசம் ஆன்மீக பூமி. பற்பல நாடுகளிலே பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷங்களை பார்த்து ஆச்சரியப்படுபவர்கள் நிறைய பேர் உண்டு. அதிலும் தென்னாடு என்று சொல்லக்கூடிய இந்த தமிழகத்திலே கொங்கு நாட்டிலே மிக அற்புதமான தலமாக விளங்கக்கூடிய அவிநாசி திருத்தலத்திலே பெருங்கருணை நாயகியுடனமர் அவிநாசிலிங்கேஸ்வர பெருமான் நம்மை எல்லாம் காத்து அருள்பாலித்து வருகின்றார். காசிக்கு நிகரான தலம். சர்வேஷாம் அபிலிங்கானாம் சுயம் பாதாள வாசினாம் உத்தரே முக்திதா காசி தட்சிணேத அகநாசினே என்கின்ற தல வாக்கியத்திற்கு இணங்க அவிநாசிலிங்கேஸ்வர பெருமான் காசியில இருக்கக்கூடிய மூல பிம்பத்தில், விஸ்வநாதருடைய மூல பிம்பத்திலிருந்து ஒரு வேறு உற்பத்தியாக இங்கு வளர்ந்ததாக ஐதீகம். அப்படிப்பட்ட அந்த தலத்தினுடைய தல புராணம் கடந்த காலங்களில் பற்பல அன்பர்கள் பெருமக்களால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையிலே மிகச்சிறந்த முறையிலே அதை எளிமையாக்கி அனைவரும் எளிமையாக புரிந்து கொள்ளும்படியாக அதை வரைமுறைப்படுத்தி மிக சிறந்த முறையிலே இந்த நூல் ஆசிரியர் நமது அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய சிவத்திரு சோ ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் மிகச் சிறந்த முறையிலே அதை வடிவமைத்துள்ளார்கள். அதற்கு பல வகையிலே உதவி செய்த அவிநாசி மண்ணின் மைந்தர், நமது அருட்தந்தையினுடைய மிக முக்கிய அன்பால் கவர்ந்த சிஷ்யர், நமது போற்றுதலுக்கும் பெருமதிப்புக்குரிய ராமராஜ் ஐயா அவர்கள், அதே போல அவையில் அமர்ந்து கொண்டுள்ள ஸ்கை சுந்தரராஜ் ஐயா அவர்கள், அதே போல திருமதி கௌசல்யா வேலுசாமி அவர்கள், இன்னும் அரிய அன்பர் பெருமக்கள்லாம் அந்த நூல் வெளியிடுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். அதாவது ஒரு நூல் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஆன்மீகத்திற்கு இந்த நூல்களெல்லாம் கண்கள் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு எப்படி கண்கள் இருந்தால் மற்றதெல்லாம் பார்க்க முடியுமோ அப்படியாக இந்த ஆன்மீகத்திற்கு நூல்கள் மிக முக்கியமான கண்கள்.
அந்த வகையிலே பல ஆன்மீக தலங்களிலே தல புராணங்கள் மிகச் சிறப்பான முறையிலே வெளியிட்டு வருகின்றார்கள். அதற்கு அவிநாசியும் ஒரு மிக அமைய பெற்றுள்ளது. சிவவாக்கிய சித்தர் ஒரு அருமையான பாடலை பாடியுள்ளார். ஆடு நாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்கார். அதாவது பலவிதமான பொருட்களை நாம சேர்த்தி வச்சிருந்தாலும், மாட பங்களாக்கள் மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்தி வச்சிருந்தாலும் அது வந்து நமக்கு குறுக்க வந்து நிற்காதான். ஓடியிட்ட பிச்சையும் உவகை நிறைந்த தர்மமும் சாடியிட்ட குதிரை போல் வந்து நிற்கும் தர்மமே என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது இந்த தர்ம செயல் என்பது எப்படி வந்து குதிரையை வந்து சாட்டையினால நம்ம பயன்படுத்தும் பொழுது வேகமா ஓடுமோ, அப்படி வந்து அந்த தர்மம் வந்து நிற்குமா. அப்படியாக இந்த தர்ம செயல் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான தல புராணங்கள் வெளியிடக்கூடிய அந்த விழா, அதற்கு மிகவும் உறுதுணையாக செயல்பட்ட அனைத்து அன்பர் பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல பெருங்கரணி நாயகியுடனும் அவிநாசிங்கேஸ்வரர் பெருமானுடைய திருவுருள் கிடைக்க வேண்டுமாய் சன்னிதானத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. சிவாய நம.
திருமதி கோகிலா ஆசிரியர் அவர்கள், அரசு பள்ளி வீரபாண்டி அவர்களுக்கு பரிசினை வழங்க நமது மேனாள் உச்சநீதிமன்ற நீதிபதி திருமிகு வே. ராமசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் அவர்களுக்கு பரிசினை வழங்கி பாராட்டு தெரிவிக்கிறார்கள். பரிசு திருமதி சோ மகேஸ்வரி தமிழாசிரியை ஸ்ரீ நாச்சம்மாள் வித்யவாணி அவர்களுக்கு பரிசினை வழங்கி பாராட்டுவதற்கு பத்மஸ்ரீ டாக்டர் ஏ சக்திவேல் ஐயா அவர்கள் வருகின்றார்கள். இரண்டாம் பரிசினை பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு. மூன்றாம் பரிசு திரு சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள், தமிழாசிரியர் ஐயங்காளிபாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி, அவர் சார்பாக குமரேசன் ஆசிரியர் ஐயா அவர்கள் அந்த பரிசினை பெறுகின்றார்கள்.
அடுத்ததாக பள்ளி அளவிலான மாணவ மாணவிகளுக்கான பேச்சு போட்டி பரிசு வழங்கப்படுகிறது. முதல் பரிசு மதுமிதா, AVP matric பள்ளி.